இதில் நம்ம டெய்லியும் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா உப்பு, அந்த உப்பை நான் இதில் கொஞ்சமாக போடுறேன். போட்டுட்டு இதில் தண்ணி கொஞ்சமாக கலக்கிட்டு தண்ணியை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இது ஏற்கனவே நிறையா இருக்கிறதுனால கொஞ்சமாக நாம் இதில் எடுத்துடலாம். இன்னும் நான் எடுத்துட்டேன். இப்போ இதில் உப்பு கலந்த தண்ணி இருக்கு இல்லையா, உப்பு கலந்த தண்ணீரை நான் இதில் ஊற்றுறேன். நாம் இதை எப்படியே வைக்கிறோம். வச்சுட்டு ஒரு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னா அந்த பபிள்ஸ் பபிள்ஸாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் முந்நூறு மடங்கு வேகத்தில் அந்த தண்ணீரை வந்து தனியாக பிரித்து எடுத்து கொடுக்கும். எவ்வளோ வேகத்தில்?
முந்நூறு மடங்கு.
முந்நூறு மடங்கு வேகத்தில் தண்ணீரை வந்து பிரித்து எடுத்து கொடுக்கும். சரி, அப்போ நாம் வந்து அந்த சோடியம் பாலி அக்ரிலேட்டுக்குள்ளே தண்ணியை ஊற்றினோம். தண்ணியை ஊற்றின உடனே அது எத்தனை மடங்கு வேகத்தில் தண்ணீரை உள்வாங்குச்சு?
ஆயிரம் ஆயிரம் மடங்கு.
ஆ, ஆயிரம் மடங்கு. ஆயிரம் மடங்கு தண்ணீரை ஆயிரம் மடங்கு வேகத்தில் தண்ணீரை வந்து அது உள்வாங்கிக்கிச்சு. சரி, இப்போ பாருங்க, தெரியுதா? இப்படியே நாம கீழே விழுகுது, தெரியுதா உங்களுக்கு? டப்பால விழுகுது பாருங்க, டேபிள் மேல.
கீழே வச்சிருக்கிற பாக்ஸ்ல விழுகுதுல்லப்பா, தெரியுதா? மேல பாத்துட்டு இருக்காத அக்கா, மேல வச்சிருக்கிறதுல இல்ல, கீழே
டேய், நான் மேல வச்சதுல விழுகலப்பா, கீழே வச்சதுல விழுந்துட்டு இருக்கு பாருங்க தண்ணி.
கீழே.
இப்ப மேல விழுகுது, தெரியுதா? இப்படியே முந்நூறு மடங்கு வேகத்துல தண்ணீரை வந்து அப்படியே வந்துகிட்டே இருக்கு. நாம ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ண பண்ண அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சு அதுக்கப்புறம் ஃபுல்லா கரைச்சு கொடுத்துரும். இப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு நம்ம நிறைய போட்டோம்னா இன்னும் வேகத்துல கரைச்சு கொடுக்கும்.
இப்போ ஃபுல்லா அந்த பாலி அக்ரிலேட் கிடச்சிருமாப்பா? ஃபர்ஸ்ட் போட்ட ஒயிட்டு மாதிரியே கிடச்சிருமா எப்படி?
ஆஹா, அப்படி கிடைக்காதுங்க மேம். ஃபுல்லா தண்ணியா கரைஞ்சு வந்துருங்க.
தண்ணி மட்டும் கரைஞ்சி வந்துடும், அது தனியாக வந்துருமா?
தண்ணியா அது தனியா வராதுங்க, வராதுங்க.
வராது, தண்ணி மட்டும் தனியாக கிடைக்கும்.
ஆ- ஆமாங்க, வெறும் அதாவது இப்படி இப்படி கரைஞ்சு கொடுத்துருங்க மேம்.
ம்.
நம்ம ஐஸ்கிரீமு கொஞ்ச நேரம் வெளியில வச்சிருந்தா எப்படி இருக்கும்? கூழ் மாதிரி ஆயிரும் இல்லையா, அந்த மாதிரி வெளியில வந்து கொடுக்கும். இருக்குது. இப்ப தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? அந்த பபிள்ஸ் எல்லாம் குட்டி குட்டியா ஆயிரும் பாருங்க. பபிள்ஸ் எல்லாம் குட்டி குட்டியா ஆயிரும். நேரம் ஆக ஆக இது சுத்தமாவே கரைஞ்சு போயிடும், கரைஞ்சு போயிடும். ஆனா நம்ம நம்மளுக்கு எப்படின்னா இந்த நார்மல் வாட்டர் மாதிரியே வந்துடும். நம்ம உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கறதுக்கோசரம் கலரை நாம மிக்ஸ் பண்ணலாம். நீங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. சரி.